சார், இப்போ ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து கையும் களவுமா மாட்டப்படுறாரு. ஆனா ஸ்ரீகாந்த் மட்டும்தான் போதைப் பொருளை எடுத்துக்கிறாரா சினிமா வட்டாரம்?
அது வந்து சார் இப்போ நம்ம இவர் மட்டும்தான்னு சொல்ல முடியாது.
ம்.
இல்ல எல்லாரும் சினிமா வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேரும் போதைப் பொருளை சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு வழக்கு ஆனால் நிச்சயமா இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இவர் சினிமா வட்டாரத்துல இவருடைய நெருங்கிய வட்டாரங்கள்.
ம்.
ஏன்னா என் பெற்ற இன்பம் அந்த வையகம் முழுவதும் பரவணும் தான் நினைப்பாங்க சில பேரு.
இவ்வளவு. ம்.
ஏன்னா இவன் இருக்கிறான்னா இவனுக்கு சர்க்கிள் ஒன்று இருக்கும்ல.
ம்.
சாதாரணமா வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு குடிக்கிற நபர்கள் கூட பார்த்தீங்கன்னா பசி எடுத்ததுன்னு கேட்டால் சாப்பாடு வாங்கி தர மாட்டான்.
ம்.
ஆனா குடிக்கிறதுன்னு சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேட்டகரிஸ்லாம் இருக்கான். நாம குடிக்கும் போது இன்னொருத்தரும் குடிக்கணும்னு சொல்லிட்டு நட்பு வட்டாரம் குடிக்கிறதுக்கு ஒரு நட்பு வட்டாரம் வச்சிருப்பான்ல.
ம்.
சிலர் அந்த மாதிரி தான் கும்பலா போய் குடிக்கிறவனுங்க. தனியா போய் குடிக்கிறோன்னு நீங்க பார்க்க முடியாது சார். நீங்க போய் பார்ல போய் உட்காந்தீங்கன்னா என்னடா அப்படி கேட்காதீங்க. நான் பாருக்கெல்லாம் நான் போய் உட்காந்துருக்கேன். என் நண்பர்கள் வந்து குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் பக்கத்துல போய் உட்காந்துருக்கேன்.
ம்.
நான் குடிச்சது கிடையாது. ஆனால் அங்கே பார்ப்பேன், சில பேருடைய சேட்டைகள்லாம் அப்படியே பார்ப்பேன். அது ஒரு அது ஒரு வகையான நமக்கு என்ன கேட்டால் வந்து கியூரியாசிட்டி தான்.
ம்.
அப்படியே பார்ப்போம், ஒவ்வொருத்தன் என்னென்ன குடிச்சிட்டு என்ன சேட்டையெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்ப்போம். அந்த மாதிரி இருக்குன்னா ஒரு நட்பா, அதாவது கேட்டால் ஒரு கும்பலாக தான் இருப்பானே, இவன் சிங்கிளா போய் நின்று குடிக்கிற மாதிரி எனக்கு தெரியாது.
ம்.
பெரும்பாலும் ஒரு அஞ்சு பேர் உட்காந்து ஒரே அரட்டை அடிச்சுட்டு குடிச்சிட்டு இருப்பானுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான் இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கும்பல் இருக்கலாம். இந்த இந்த லிங்க் இது இதை வாங்குறவன் ஏஜென்ட்டு, கை மாத்துறவன்.
ம்.
ஸோ இவர்கிட்ட வாங்கிட்டு இவர் யாருக்கிட்டையெல்லாம் வந்து இவர் கை மாத்துறாரு, அந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு கேட்டகரி இருப்பான் சார்.
நிச்சயமா. இப்போ நடிகர்கள் வந்து ஒரு சிலர் வந்து எமோஷனலை வந்து படங்கள்ல கன்வே பண்ணணும், ஆஹ் அழுகணும், சிரிக்கணும் அப்படின்ற இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போதைப் பொருள் கூட ஒரு சில நேரத்துல பயன்படணும் அப்படின்னு சொல்லி.
அப்படி சொல்ல முடியாது. அந்த கண்ணீர் சிந்தறதுக்கு சொல்லுவாங்க, அந்த கிளிசரின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டு கண்ணீர் சிந்தது.
ம். ஆமா.
பட் குடிச்சிட்டு நடிக்கிறதுல வந்து சில பேர் வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல வந்து குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குடிகாரனா நடிக்கும் போது குடிக்காம ஒருத்த ஒரு நபர் வந்து குடிகாரனா நடிக்கிறதுன்றது தான் சவால்.
ம். நிச்சயமா.
ஆனால் வந்து சில நேரங்கள்ல கேட்டினா யதார்த்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய பல நடிகர்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க.
ம்.
இது அப்படியே யதார்த்தவாதிகள். அவன் என்ன செய்யணும் கேட்டா உண்மையிலேயே குடிச்சிட்டு அந்த டைலாக் சொல்லும் போது அப்படியான நடிகர்லாம் வந்து இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வந்து சிவாஜி சில படங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் கண்ணெல்லாம் அப்படியே அப்படியே சகப்பா ரெட்டிஷா இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ம்.
என்ன அந்த மாதிரி இருக்கிறார். சில நடிகர்களை பார்க்கும்போதே சொல்லிடலாம் நம்ம. என்னன்னு கேட்டா சிவாஜி மட்டும் இல்லை, அந்த வந்து இவர் குடிச்சிட்டு தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களாம் வெளிப்படையாக வந்தாங்க. ஆனால் வந்து சிவாஜி வந்து குடிச்சிட்டும் குடிகாரன் நடிக்க முடியும், குடிக்காமையும் குடிகாரன் நடிக்க முடியும்.
ம்.
அதுதான் சிவாஜி.
நிச்சயமா.
ஆனா இங்க பெரும்பாலும் நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியை காப்பி பண்ண சொல்லிட்டு சில பேர் வந்து குடிச்சிட்டு குடிகார மாதிரி நடிக்கிற அந்த காட்சிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம நம்ம திரையில நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம் இவன் குடிச்சு தான் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரியான உண்டு. ஆனால் போதையில வந்து இந்த மாதிரி ட்ரக் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
வேணா நீங்க இதை சொல்லுங்க. என்னன்னு சொன்னா ட்ரக் அடி யூஸ் பண்ணிட்டு ஷூட்டிங்கே வராம மல்லாந்து படுத்துனவெல்லாம் இருக்கிறான்.
ம்.
எது நிறைய லிஸ்டே இருக்குது. நீங்க பெரிய லிஸ்ட் நான் சொன்னா நீங்க போடவே முடியாது.
குறிப்பா சொல்ல முடியுமா ஏதாவது?
இல்ல இல்ல அது சொன்னாதான் சிக்கலாகுதுங்க.
ஆ.
அதாவது கேட்டா வந்து ஃபுல்லா போதைக்கு ஆயிட்டு ஷூட்டிங்க்கு வரவே மாட்டான்.
ம். ம்.
ப்ரொடியூசர் வந்து துண்டு போட்டு பிச்சை எடுக்கிற செய்தி அவங்க காதுல போய் சொன்ன பிறகுதான் எழுந்து அப்படி கண்ணை முழிப்பான்.
ம்.
ஐயா உங்களை வச்சு படம் எடுக்கிறவர் வந்து ப்ரொடியூசர் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாரு திருப்பதி கோயில் வாசல்ல இருந்து, இல்லை இங்க பெருமாள் கோயில் வாசல் இருந்து பிச்சை எடுக்கிறாரு சொன்ன பிறகுதான் அப்பதான் எழுந்து சரி நான் நாளைக்கு வரேன்னு சொல்லுவான்.
ம்.
அப்போ கூட வரமாட்டான்.
ம்.
அந்த மாதிரி நடிகர்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் பெரிய நடிகர்கள் எல்லாம், சாதாரண நடிகர்லாம் நினைக்காதீங்க, பெரிய நடிகர்.
ம். ம்.
ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட சோய் போயிடணும், ஒண்ணு பிச்சை எடுக்க போயிடணும், இல்ல தற்கொலை பண்ணி செத்துடணும்.
ம். ம்.
அந்த மாதிரியான நடிகர்கள்லாம் இருக்கிறானுங்க. ட்ரக்கை யூஸ் பண்ணிட்டு அப்படியே மல்லாந்தடிச்சு படுத்துப்பான். மூணு வேளை சோறு மட்டும் போடணும், ரெண்டு வேளை சோறு போட்டா போதும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த மாதிரி நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க.
குறிப்பா ரஜினி அவர்களே ஒரு ஆடியோ லான்ச்ல சொல்லிருப்பாரு, இந்த சரக்கு மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னு. அப்போ ரஜினியுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்பெல்லாம் சரக்கு போட்டு.
அதுதான் சார் நான் சொல்றேன், ஸ்ரீகாந்த் மட்டும் கிடையாது.
ஆ. ஆ.
இங்க போதைன்னு தான் நீங்க எடுத்துக்கணும்.
ம்.
நீங்க பெத்தமட்டைனா ஆஹ் வந்து கொக்கைனா, அது சாராயமா, டாஸ்மாக் சாராயமா, கள்ள சாராயமா, கல்லா, இல்ல வந்து இப்படி நீங்க எடுத்துக்கூடாது.
ம். ம். ம்.
அது பிரவுன் சுகரா அப்படின்னா போதை போதை.
ம். ம்.
பெண் கூட சேர்த்துங்க, லேடிஸை கூட சேர்த்துங்க.
ம்.
நீங்க பெண் பித்தன் எதனால சொல்றான், அவனை அடிமையாகும்போது சொல்றான்.
ம்.
அந்த மாதிரிதான் இதுவும்.
ம். ம்.
ஸோ அதனால வந்து இப்படி நீங்க ஒரு போதையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுல ரஜினியும் வந்து அந்த இதுல வந்துருவாரு. அதுதான் அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அவருடைய உடல் கெட்டு போனது கூட காரணம் வந்து போதை தான் சொல்லியிருக்கிறாரு.
நிச்சயமா.
அவர் இப்பெல்லாம் கம்மி அவர் சொல்றது. ஒரு டைம்ல கேட்டா காலையில வந்து பல்லு விளக்காம சாராயமா குடிப்பாராம் ஆமா, அவர் பேட்டி கடந்த பழைய பேட்டிலாம் எடுத்து பாருங்க, சாராயம் குடிப்பாரு.
ரஜினி. ஆ. ம். ம்.
ஒயின் பிராந்தி இதெல்லாம் இப்பதான் சார். சாராயம் அந்த அளவுக்கு வந்து ஒரு குடிகாரனா இருந்தவர். ஆனால் காலப்போக்கில் அவங்க ஆன்மீகம் அதுல இதுல கவனம் செலுத்தி, ஆனால் எல்லாம் கூட அன்னைக்கு குடிச்சது இன்னைக்கு கிட்னி போயிடுச்சு.
ம். ம்.
அது இல்லை பெரும பெரும்பாலான பார்ட்ஸ் அவருக்கு வந்து இப்போ சொந்தம் கிடையாது தான்.
நிச்சயமா.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணி தான் எடுத்து போட்டு தான் இயங்குறாரு. ஆனால் இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார்னு இயங்குறாரு. அதனால அவருடைய அனுபவத்தை அவர் சொல்றாரு. அதை நம்ம வந்து வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் எடுத்து நம்ம கூட எடுத்துக்கணும், எல்லாருமே எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு அனுபவசாலி அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து நான் வந்து பழ தவறான பழக்க வழக்கங்களை என்னுடைய உடல் கெட்டு போச்சுன்னு சொல்லி குடிக்கும் போது நிறைய சார் ஃப்ரெண்ட்ஸ் வருவானுங்க சார். கெட்டு போனா யார் வருவாங்க?
ம். நிச்சயமா.
குடிக்கும் போது ஜாலியா வா மச்சான் ஜாலியா குடிக்கலான்னு, இது ஜாலிக்காக குடிக்கிறான். ஒருத்தர் கூட இருந்தவங்க எல்லாமே போயிட்டாங்க அப்படி அதுக்காக குடிக்கிறான்.
ம். ம்.
காதலி பிரிஞ்சு போயிட்டா எந்த காதலியும் குடிச்சிட்டு ரோட்ல படுத்தாம நீங்க பாத்துருக்கீங்க?
சொல்லுங்க, மனசை எடுத்து சொல்லுங்க. எந்த காதலியாவது காதலன் பிரிஞ்சு போயிட்டான்னு சொல்லி, இல்லை அவன் பிரிஞ்சாலோ அல்லது இவ பிரிஞ்சாலோ அந்த சோகத்தை மறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஒயின் ஷாப்பை போய் உட்காந்தோ அல்லது ஒயின் ஷாப் வந்து வாங்கின்னு வந்தோ எந்த காதலியாவது குடிச்சிட்டு வீட்டுல படுத்திருந்தா அல்லது ரோட்ல படுத்திருந்தாலும் செய்தி இருக்கா?
இல்ல.
ஆனா ஆண்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இது எவ்வளவு பெரிய செட்பேக் இருக்கு ஆண்களுக்கு.
ம்.
அவ்வளவு மாதிரி இவனும் எடுத்துன்னு போகணுமா இல்லையா?
ம்.
விட்டுட்டு போயிட்டா. ஆனா உனக்கான வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, ஒண்ணு அந்த வாழ்க்கையில போ.
ம். ம்.
இல்லையா உன்னால மறக்க முடியலையா, நீ உன்னுடைய ரெகுலர் வாழ்க்கையில நீ யாருக்காவது உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கோ.
ம்.
ஒரு அனாதை ஆசிரமத்துக்கோ இல்லை வந்து ஏதோ தொண்டு செய்யறதுக்கு நீ வந்து தொண்டுக்கு வந்து நீங்க வந்து டெடிகேட் பண்ணணும் லைஃப்.
Okay sir.
ஆனா குடிச்சிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல படுக்கிறதுனாலே வாந்தி எடுக்கிறதுனாலே அந்த வாந்திலே நீ பெறறதுனால என்ன இருக்கு?
ஏன்னா எ- மது பாட்டில்கள் எடுத்துக்கிறதால பெரிய அளவுல உடம்புக்கு பாதிப்பு இருக்காது.
ஒண்ணுமே இல்லை.
ஆனா இந்த மாதிரி போதைப் பொருட்கள் ஹெராயின், கொக்கைன்லாம் எடுக்கும் போது அது பெரிய அளவுல உடல் பாதிப்பை ஏற்படுத்தும்.
எல்லாமே பாதிப்பு தான் சார். இது மட்டும் பாதிப்பு இல்லையா? இது ஸ்லோ, அது கொஞ்சம் ஸ்பீடு, அவ்வளவுதான்.
ஆ. ம்.
சாராயம் குடிச்சா மட்டும் நான் டானிக்கா அது நான் கேட்கறேன்.
ம். ம்.
டானிக்னா மெடிக்கல் ஷாப்ல எல்லாம் வச்சிருப்பான், சரிங்களா?
ம்.
எல்லாமே போதை தான்.
ம்.
அது எந்த எந்த கல்லே போதை தான் சார்.
ம்.
இப்போ கல் வந்து உடலுக்கு ஆரோக்கியம்னா நீங்க மெடிக்கல் ஷாப்ல வைக்க வேண்டியதானே சார் அதை? இல்ல பதநீர் விற்கிறாங்கல்ல, அது மாதிரி வழியில போட்டு விற்கலாமே.
ம். ம்.
கல் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு நல்லது, ரைட்டு, அவங்க உடலுக்கு நல்லது, நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்.
அதை நீங்க வந்து இளநீர் வெட்டி வெட்டி விற்கிறாங்கல்ல, இளநீர் கொடுக்குறாங்க ரோட்ல விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ரோட்ல விற்கலாமே.
ம். ம்.
இப்போ புரியுதுங்களா? இங்க சுய நினைவை மறக்க செய்யக்கூடியது அத்தனையுமே போதை தான்.
ம்.
அது கல்லுனா இருக்கட்டும், சாராயனா இருக்கட்டும், கொக்கைனா இருக்கட்டும், அபின்னா இருக்கட்டும், பிரவுன் சுகர்னா இருக்கட்டும், கஞ்சானா இருக்கட்டும், அது எதுவேனா இருக்கட்டும், தன்னை மறக்க செய்த செய்ய செய்யக்கூடியது எல்லாமே போதை தான்.
ம். ம். ம்.
நீங்க எங்க இருக்கிறீங்க உங்களுக்கு தெரியாது, நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, உங்க உங்க கண்ட்ரோல் உங்ககிட்ட இல்லை. அப்போ அது ஆபத்தான ஒரு போதை தான். அது எந்த உருவத்துல வந்தா என்ன, ஏன் உடல் பாதிக்குன்னா பாதிக்கும், எல்லாமே கேட்டோம்னா கொஞ்சம் லேட்டா ஒரு ஒரு பார்ட்ஸும் வந்து லேட்டா வந்து கெடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா பிரெயினை காலி பண்ணும். இந்த கொக்கைன் இதெல்லாம் பண்ணாங்கன்னா இதெல்லாம் வந்து சார் போதை எப்படி சார் தண்டு வடத்தை போய் சிறுமூளையை போய் பாதிக்கும் போது தான் கால்கள் தடுமாறுது, மிதக்கிற மாதிரி இருக்குது, இதுதான்.
ம்.
ஸோ அதனால வந்து எல்லாமே எல்லாமே வந்து அட்டாக் பண்றது மூளையை தான் அட்டாக் பண்ணுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளை வந்து செயல் இழந்துரும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் போதையை நீங்கள் எடுக்கிறீங்களோ, யாரை அட்டாக் பண்ணுதுன்னு கேட்டினா நம்மளுடைய ஹெட் குவார்டர் தான், தலை தான், மூளை தான்.
ம்.
மூளையை வந்து டேமேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு இப்போ நான் சொல்றேன், பல பேருடைய திறமை மழுங்கடிக்கப்படுது. எதனால?
போதை.
போதை.
ம்.
ஒரு பெரிய கவிஞராக இருப்பான், ஆனா அவன் வந்து சாயந்தரமானா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சு படுத்துருவான்.
ம்.
ஒரு ஆறு மணி நேரம் சஸ்பெண்ட் ஆயிடும்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க அதை எடுக்காம இருக்க முடியாதுன்ற மனநிலை.
அது அதுதான் நீங்க அந்த பழக்கத்துக்கு போகக்கூடாதுன்ற நான்.
ம்.
சில பேர் சொல்வான், ஓ எதுக்காக சொல்றேன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சார், அவர் மட்டும் சரக்கு அடிச்சிட்டாருனாங்க அப்படி எழுதி தருவாருங்க, பாட்டை எழுதி தருவாருங்க.
ம். ம். ம்.
சொல்லுவாங்க, சரக்கு அடிச்சாதான் ஒரு பாட்டை எழுதுவாரு, ரைட், சரக்கு அடிச்சா பாட்டை எழுதுவார், ரைட்.
ம். ம்.
கட்டினா அந்த சரக்கு கொஞ்சம் ஓவரான என்ன ஆகும்?
அவ்வளவுதான்.
சரி, அந்த சரக்கு வந்து ரெகுலரா வந்து அடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேல அது வந்து மூளை டேமேஜ் ஆயிடும், சிந்திக்க முடியாது இல்ல.
ம். ம்.
அப்படிலாம் கதை சொல்லுவானுங்க சில பேர். அவர் சரக்கு அடிச்சாதான் கதை கதை எழுதுவார், சரக்கு அடிச்சாதான் அவரால் ஸ்டடியா நிக்க முடியும்லாம் சொல்றவங்களாம் இருக்கிறான்.
ம்.
ஏன் ஒரு அமைச்சர் சொல்ல, ராஜேந்திர பாலாஜி ஒரு அமைச்சர் சொன்னார் பாருங்க, இது அது கொஞ்சம் போல நிறுத்தணும், ஒரே நிறுத்து நிறுத்தினா அப்படியே விட விடன்னு உதறும்.
ம்.
எப்படி உதறும்?
ம்.
அந்த மாதிரி சொன்னவங்களாம் இருக்கிறாங்க.
நிச்சயமா.
கொஞ்சம் போல மெதுவா கொஞ்சம் குடிகாரன்னு சொல்லாதீங்க, மது விரும்பின்னு சொன்னவங்க அமைச்சர்லாம் இருக்கிறாங்க இங்க.
ம்.
நான் சொல்றது சொல்றேன், அது வந்து என்னை கேட்டால் அது வந்து கேட்டா வந்து தவிர்க்கப்படணும். மது வந்து தேவையில்லை, மது அவசியம் கிடையாது. உணவு உடலுக்கு தேவை, உணவு தேவை சார்.
ம்.
ம உணவு இல்லைன்னா வாழ முடியாது, மது இல்லைன்னா வாழ முடியாதா?
நிச்சயமா.
ஸோ அதனால உடலை கெடுத்துக்காம இருக்கணுன்றது தான் நம்ம பாட்டு. இதுதான் வந்து இப்போ இந்த நடிகருக்கு மட்டுமே கிடையாது சதீஷ். இப்போ நம்ம ஒரு பிரபலமான நடிகர் நம்ம இதை பேசுறோம்.
ம்.
அன்றாடம் அங்கங்க பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தர் மாட்டின்னு தான் இருக்கிறான். இப்போ ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் மாட்டினாங்க, உடனே என்ன சொன்னாங்க, எல்லாம் திமுக தான் அவரை வளர்த்து விட்டுது.
ம்.
அது எல்லா இடத்துலையும் எல்லா உருவத்திலையும் இருக்கிறான், கட்சியிலையும் இருந்திருக்கிறான், அவ்வளவுதான்.
ம்.
இப்போ அதிமுக, இப்போ நான் கேட்கிறேன், ஜாபர் சாதிக் சொல்லும் போது கேட்டா திமுக விமர்சனம் பண்ணோம். இதோ இப்போ இந்த பிரதீப்ன்றவனும் இந்த பிரசாத்ன்றவன் வந்து ஏடிஎம்கே சார்ந்தவன்.
பிரசாதன். ம்.
இப்போ எடப்பாடி பேசுவாரா?
அதான்.
ஸோ அரசியல்வாதிகள் வந்து ஒரு பொருட்டே கிடையாது.
ம்.
இவங்களை அவங்க சொல்லுவாங்க, அவங்கள இவங்க சொல்லுவாங்க. இவர் வந்து கல்லு குடிச்சா பெட்டர்னுவாரு நாம் தமிழர் சீமான், அவர் லெவலுக்கு அவரு.
ம்.
இப்போ இவங்க என்ன சொல்றாங்க கேட்டா, நாங்கள் தான் டாஸ்மாக் சரக்கு வந்து கவர்மெண்ட் கடையிலே விற்கிறோமே, நீங்க கள்ளசாரெல்லாம் குடிச்சு கல்லெல்லாம் குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறீங்க, இது நல்ல சாரா, இதை குடிங்கன்னுவாங்க.
ம். ம்.
இப்போ அட்வான்ஸாக ஆயிட்டாங்க. இப்போ இவங்க ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா கொக்கைன் வரைக்கும் போயிட்டாங்க. முன்னாடி நம்ம கேள்வி கேள்விப்படுறோம், ஏடிஎம்கேல ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், பினாமிகள், கை கைத்தடிகள், எடுபிடிகள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கள்ளசாராயம் வித்தாங்க, அல்லது வந்து ஏதோ ஒன்று ஒரு பக்கம் ஒரு மூலையில இருந்து ஏதோ ஒன்று பண்ணாங்க, ஒரு வியாபாரம் பண்ணாங்க இல்லீகலா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இப்போ கொக்கைன் வரைக்கும் வந்துட்டான் ஏடிஎம்கேல வந்து. கொக்கைன் வந்து இது வரைக்கும் ஏடிஎம்கே வந்து யாராவது வாயை திறந்தாங்களா?
ம்.
சரி, நிர்வாகிகள் தான், யாரும் அதை பற்றி வாயை திறக்கவே இல்லை. நான் அரசியலுக்காக நான் இதை பேசவே இல்லை. ரெண்டு சைடில் யார் சேர்ந்து இப்போ நம்ம கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இது பண்ண வித்தது யாருன்னு கேட்டா உதயசூரியன் அந்த சோ இதுல வந்து கதவுல ஒட்டி இருந்தது, பீரோல ஒட்டி இருந்தது சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி காட்டினாங்க மீடியா.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரசாத் வந்து அதிமுக நிர்வாகி அதை அடக்கி வாசிக்கிற வேண்டிய அவசியம் என்ன?
நிச்சயமா.
அதிமுக நிர்வாகி சில ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்து அதை மறைக்கிறாங்க.
ம்.
பிரதீப் காட்டுறாங்க, எவனோ கா காணா நாட்டை சார்ந்தவன் ஜான் சொல்றாங்க. ஆனா வந்து பிரசாத் வந்து மறைக்கிறாங்க. இப்போ சோசியல் மீடியாக்கள் தான் அதை கரெக்டா வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. அதிமுகனா திமுக என்ன சார் குற்றம்னா?
ம்.
இப்போ ஜாபர் சாதிக்கு சொல்லும் போது நம்ம வந்து திமுக விமர்சிக்கும் போது நம்ம என்ன நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், நம்ம பேசணும்ல.
கண்டிப்பா.
அப்போ அதே மாதிரி இதையும் பேசணும், பிரசாத்தும் பேசணும். ஜாபர் சாதிக்கு ஒரு நியாயம், பிரசாத்துக்கு ஒரு நியாயம். ஸோ யாரா இருந்தாலும் பேசிதான் ஆகணும்.
நிச்சயமா சார். நடிகர் ஸ்ரீகாந்த் வழக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கு மிக தெளிவாக பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலி.
நன்றி சார்.